ரெண்டு கேள்விகளை கேட்கிறாங்க. ஒரு கேள்வி என்னன்னு கேட்டா, முபாஹலா என்று ஒரு சட்டம் நம்ம மார்க்கத்தில் இருக்கிறது. இந்த முபாஹலா என்பது மார்க்க விஷயத்திற்கு மட்டும் உள்ளதா, உலக விஷயங்களுக்கும் உள்ளதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல முபாஹலா என்றால் என்னங்கிறத இணையதளத்திலிருந்து பாக்குறவங்களுக்காக சுருக்கமா நம்ம முபாஹலாங்கிறதுக்கு ஒரு ஆர்டிகல் போட்டிருக்கிறோம் நம்முடைய ஆன்லைன் பேஜ்.comல. முபாஹலா முஸ்லிம்களுக்கு மத்தியிலே முபாஹலா உண்டா அப்படிங்கிற தலைப்புல பெரிய ஆய்வு கட்டுரை போட்டிருக்கிறோம். அதுல நிறைய ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்து அது பொதுவான உள்ளதான்னு சொல்லி இருக்கிறோம். இதுல நீ என்ன பார்க்கணும்னு கேட்டா, இந்த முபாஹலா என்றால் என்னன்னா இறைஞ்சுதல். முபாஹலா என்று சொன்னால் ஒருவருக்கு எதிராக ஒருவர் அல்லாஹ்விடத்துல இறைஞ்சுதல் அர்த்தம். முபாஹலான்னா கெஞ்சி பிரார்த்தனை செய்தல் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். சத்தியம் செய்யறதுன்னு அர்த்தம் கிடையாது. முபாஹலான்னா என்ன அர்த்தம்? ரொம்ப இறைந்து கெஞ்சி பிரார்த்தனை செய்தல் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். இது நேரடி அர்த்தம் அதுவாக இருந்தாலும் முபாஹலாங்கிறது என்னன்னு கேட்டா, அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவ மக்களுக்கும் நபிசல்லாஹத்துக்கு மத்தியில பெரிய கொள்கை போர் நடக்கிறது. அவங்க ஈசா நபிய அல்லாஹ்வுடைய மகன்கிறாங்க, விவாதத்துக்கும் வரமாட்டேங்கிறாங்க. நம்ம அல்லாஹ்வுக்கு மகன் இருக்க முடியாதுன்னு நம்ம சொல்றோம். கடைசியா என்ன சொல்றோம், அல்லாஹ் இவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் முகமது நபியை நீங்க கூப்பிடுங்க. உங்களை எது கூப்பிடுங்க? அல்லாஹ்வுக்கு மகன் இருக்குங்கிறாங்கல்ல, அதை அவங்க சொல்லட்டும். நீங்க அல்லாஹ்வுக்கு மகன் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. சொல்லிவிட்டு இதுல யார் பொய்யரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் ரெண்டு பேரும் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்வோம் என்று கூப்பிடுங்க. அப்படி கூப்பிடும் பொழுது நதுவ அபுனானா அபுனாக்கும், எங்கள் பிள்ளைகளை நாங்க கூப்பிடுவோம், உங்க பிள்ளைகளை நீங்க கூப்பிடுங்க. ஓ நிசானா ஓ நிசாக்கும், எங்கள் குடும்பத்து பெண்களை நாங்கள் கூப்பிடுறோம், உங்க குடும்பத்து பெண்களை நீங்கள் கூப்பிடுங்க. ஓ அம்புசனா ஓ அம்புசக்கும், நாங்கள் வர்றோம் நீங்கள் வாங்க. சும்மா நஜால் லானத்தல்லாஹி அல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத்தை நம்ம கோருவோம் என்று நபியை நீங்கள் அழையுங்கள் அல்லாஹ் கேட்க சொன்னான். உடனே அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவர்கள் இந்த அழைப்பை ஏத்துக்கல. ஏன்? கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவ மக்கள் வேறு, கிறிஸ்தவ மதகுருமார்கள் வேறு. கிறிஸ்தவ மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தாங்கள் சொல்வது சரியான நம்பிக்கைன்னு மனசுல நம்புறாங்க. மதகுருமார்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தவறாத்தான் நம்புறோம்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்? நம்ம பொய் சொல்லித்தான் செய்யறோம், நம்மளை தக்க வச்சுக்கிறணும் என்பது அவங்களுக்கு ஒரு பாடமாகவே சொல்லித்தரப்ப. மதகுருமார்களுக்கு அந்த மதத்துல நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அப்படியே பொய் சொல்லலாம், நம்ம மதத்தை வளர்க்கணும், இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறாங்க அவங்க. இயேசுநாதர் இதை சொல்லவே இல்லை, பவுல் தான் இதை சொன்னாருங்கிறதெல்லாம் அவங்க கிளாஸை நடத்துவாங்க. நடத்திட்டு இந்த செட்டப்ல இருந்தா தான் நமக்குன்னு ஒரு மத குருக்குள்ள மரியாதை இருக்கும், இதை நம்ம விட்டுறக்கூடாது என்று அவங்க கிளாஸ் நடத்துனதுனால மத குருமார்கள் யாருக்குமே என்ன செய்யாது, எந்த ஒரு காலம் இந்த காலம் வரைக்கும் அந்த மதத்தின் மீது எந்த ஒரு பிடிப்போ நம்பிக்கையோ இருக்காது. மக்கள்கிட்ட வந்த தலைமைத்துவத்துக்காக அப்படி சொல்லிக் கொள்வார்கள்.
அதனால இந்த மதகுருமார்கள் வந்து முபாஹலாவுக்கு மாட்டேன்ட்டாங்க. அல்லாட்ட கேட்போம், வா நீ சொல்லு, அல்லாவுக்கு மகன் இருக்கிறான்னு நீ சொல்லு, சொல்லிவிட்டு இதுல நான் போய் சொன்னால் என் மீது சாபம் உண்டாகட்டும் சொல்லு, நீ உங்க அவ்வளவு கிறிஸ்தவ மத குருமார்களும் பொண்டாட்டி பிள்ளையோட வா, நாங்களே எங்க சமுதாய மக்கள் அத்தனை பேரும் என்ன செய்யறோம், பொண்டாட்டி பிள்ளையோட வர்றோம்னு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு சமுதாயம். இது ரசூல்லா மட்டும் கூப்பிட்டது கிடையாது. ரசூல்லா முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான ஒரு அழைப்புங்கும் போது அதனுடைய லீடர்ஸும் இதனுடைய லீடர்ஸ்களும் தான் அதை வரணும். அந்த மாதிரி அழைப்பு கொடுத்தாங்க. அவங்க வரல, கிறிஸ்தவர்கள் வரல. இந்த வசனத்தை வைத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இது ஒரு கொள்கைக்கு தானே இது நடந்துச்சு, அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு, கொள்கை ரீதியா நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியாங்கிறதுக்கு தான் இதை செய்யணுமே தவிர பொதுவா செய்யக்கூடாதுன்றது சம்பவத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க சில பேர் ஆர்குமெண்ட் பண்றாங்க. தப்பு. ஏன்னு கேட்டா நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், ஒரு சம்பவத்தை வைத்துக் கொள்வதை விட அதில் சொல்லப்பட்டிருக்கிற காரணங்கள் தான் முக்கியமானது. காரணம் என்ன? நஜால் லானத்தல்லாஹி அலல் காதிபீன். குர்ஆன்ல உள்ள அநேக சட்டங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துக்காகத்தான் அது வந்து இறங்கி இருக்கும். அந்த சம்பவத்தோடு அது முடிஞ்சிருமான்னா முடியாது. அது இறங்குனது ஒரு சம்பவத்துக்காக இருந்தாலும் அதனுடைய கருத்து, அதில் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் வந்து கியாம நாள் வரைக்கும் என்ன செய்யும், அது இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு அடிப்படையில இதுல என்ன சொல்லப்படுது, அவங்க ஒரு கொள்கை சொல்றாங்க, இவங்க ஒரு கொள்கை சொல்றாங்களா, அதுல கான்செப்ட் என்ன வருதுன்னு கேட்டா அது முடிக்கும் போது நஜ்அல் லானத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபத்தை நம்ம வேண்டுவோம், யார் பொய் சொல்லுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபத்தை வேண்டுவோம்னு அந்த காரணத்தை அல்லாஹ் அந்த நிலைநாட்டுகிறான். அப்ப இது யார் பொய்யர் யார் மெய்யர் என்கிற எல்லா மேற்றுக்கும் பொருந்தக்கூடிய சம்பவம் அதுக்காக உள்ளதா இருந்தாலும், ஒரு சம்பவம் எதுக்கு உள்ளதை உதாரணமா எடுத்துக்கொண்டோமே ஆனால், ஒரு ஓரினை சேர்க்கையில உள்ளது அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், கடுமையா கண்டிச்சு சொல்றான். உடனே ஒருத்தர் என்ன சொல்றாரு, இது ஓரின சேர்க்கைங்கிறது எங்களுக்கு உள்ளது இல்ல, அது லூத்து நபி காலத்து சமுதாயத்துக்கு சொன்னது, எங்க அது கட்டுப்படுத்தான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு செயல் தான் அங்க முக்கியமானதை தவிர அது எது முக்கியம் இல்ல, எதுக்காக அது இறங்குனது, எந்த சம்பவத்துக்காக இறங்குனதுங்கிறது அது வந்து அது முழு அர்த்தத்தை தருவதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு சம்பவத்துக்கு இறங்குனுச்சுன்னா அந்த சம்பவத்துக்கு உள்ளதுதான், அதுக்கு மட்டும் உள்ளதானே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அடிப்படையில பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபத்தை கேட்கிறது என்பது வந்து அது வந்து மார்க்கத்தில் உள்ளதுதான். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, நீங்க நல்லா கவனிக்கணும், இதுல மார்க் அடிப்படையில தான் முபாஹலா செய்யணும் அப்படின்னு சொன்னா இது அன்னைக்கு இருந்த கிறிஸ்தவர்களுக்கும் இவங்களுக்கும் சரியா வந்துடும். ஆனா பொதுவா வந்து அல்லாவே ஒழுங்கா நம்பாதவனா இருந்தப்ப இந்துக்களோட நம்ம பேசுறோம், உன் கொள்கை சரியா என் கொள்கை சரியான்னு சொல்லி அல்லாவுடைய லானத்தை கேட்போம்னா அவன் என்ன செய்வான், தாராளமா வந்துருவான். ஏன் அவனுக்கு அல்லாவே கிடையாது.
அது நம்புறவன் தானே. இதெல்லாம் யாருக்கு நம்பர்? முதல்ல அவன் அல்லாவே நம்புனா தான் ரெண்டு பேரும் போய் அல்லாட்ட போய் கெஞ்சுவான். அவன் அவன் தன்னுடைய கடவுள் வேறன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், நீங்க உங்களுடைய கடவுள் வேறன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்துக்களுக்கும் கொள்கையில ரீதியா என்ன செய்யறது, ஒரு தகராறு வந்துருச்சு. அவன் என்ன செய்வான்? அல்லாவுடைய சாபத்தை கேட்போம்னா அவன் தான் அல்லாவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அவன் எப்படி இதுக்கு வருவான்? முதல்ல முபால நடக்க வாய்ப்பு இருக்குதா? வேறு மதத்தவர்கள்ட்ட அன்றைக்கு அரபுகளா இருந்ததுனாலையும் அன்றைய கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய தொடர்பு இருந்ததுனாலையும் அந்த அழைப்பு விட முடிஞ்சே தவிர, இன்னைக்கு போய் கேட்டோம்னா எங்க அல்லா வேற உங்க கருத்து வேறன்னு போயிருவான். வணங்குதா? இன்னைக்கு அப்படியான ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது யாருக்கு தான் இனிமேல் சாத்தியமாகும் கேட்டா, இந்த அல்லாண்டா யாரு லானத்துண்டா என்னன்னு பயந்து நம்புறான அவனுக்கு தான் இது அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த முபாலாங்கிறத யாருக்கு தான் இனிமே ஒர்க் அவுட் ஆகும்? இந்த கொள்கை ரீதியா உள்ளதுக்கெல்லாம் கேட்டா தீக்கா கரண்ட்ட போய் அல்லாட்ட போய் கேட்போம் லானத்துக்கு அப்படின்னா அதான் அல்ல இல்லைங்கிற என்ன லானத்துக்கு கேட்க போறேன்னு சொல்ல மாட்டான். அவனை முபாலா கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. அவன் முபாலா கூப்பிடாதான் எது கூப்பிட முடியும்? இந்த எவன் அதை நம்புகிறான் அவர்களுக்கு மத்தியில தான் கூப்பிட முடியும். அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் வந்து ஒரு கொடுக்கல் வாங்கலோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்திலேயோ பிரச்சனை வருது, இவற்றையும் ஆதாரம் இல்லை அவற்றையும் ஆதாரம் இல்லை. அப்ப கூட என்ன செய்யறோம்? அப்ப ஒரு பழி சொல்றான், இவன்டே ஆதாரம் இல்லை அவன்டே ஆதாரம் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? அப்ப அந்த இடத்துல லானத்து கேட்கக்கூடியது இருக்குதான் செய்யுது. என்ன சொல்ல போனா இதுக்கு ரிலேட்டிவாக நம்ம ஒன்றை சொல்லலாம். இதுல லானத்தை கேட்கறது தான் இதுல உள்ள மேட்ரு. இப்ப நஜால் லானத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது லானத்து உண்டாகட்டும், இதான மேட்ரு. முபாலாங்கிற சொல்ல விட்டுருவோம், அல்லாஹ்வுடைய லானத்தை கோருதல் தான் அதுல இருக்கிறது. அடுத்த இதே மாதிரி இப்ப கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருது? கணவன் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கணவன் என்ன செய்யறான்? மனைவியுடைய நடத்தையின் மீது ஒரு பழி சுமத்துகிறான். பழின்னா சும்மா மேலோட்டமான பழி இல்ல, தப்பா நடந்தான்னு சொல்லி பழி சுமத்துறான். சாட்சிலாம் கிடையாது, இந்த இவனோட அவ சேர்ந்திருந்தா நான் பார்த்தேன் அப்படின்னு என்ன செய்யறான்? நேரடியான ஒரு பழியை சுமத்துகிறான். அப்ப வந்து அவன் சாட்சியை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. ஏன்னா வீட்டுக்கு போறான், அந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்துறான். அப்ப அவனுக்கு அவனை பொறுத்த வரைக்கும் அது உண்மை. ஆனா உலகத்துல அதை நிரூபிக்கிறதுக்கு என்ன வேணும்னு நம்ம வச்சிருக்கோம் சட்டம், 4 சாட்சி வேணுங்கிறோம். ஒரு பெண்ணை அந்த மாதிரி நீங்கள் ஒரு அந்நிய பெண்ணை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வைங்க, நீங்க ஒரு ஆள் போய் இதை சொன்னீங்கன்னா தண்டிக்க மாட்டாங்க, உங்களை தான் தண்டிப்பாங்க. ஏன்? நீங்க சாட்சியை கொண்டு வராதனால உங்களுக்கு கசையடி தருவாங்க. அதுல 4 பேரா போய் சொன்னா தான் என்ன செய்ய முடியும்? அந்த தண்டனை ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் விபச்சாரம் செய்தார்கள் என்று சொல்லி நிரூபிக்கிறதா இருந்தா அதுக்கு 4 சாட்சி வேணும்னு மார்க்கம் சொல்லுகிறது. இதை வந்து கணவனுக்கு போட இயலுமா? அடுத்தவனுக்கு வந்து நிரூபிக்காட்டி போயிட்டே இருப்பான். கணவன்கிற அவனோட வாழ வேண்டியவனா இருக்கிறானே, அவங்ககிட்ட போய் நான் கண்ணால பார்த்தேன், பார்த்தாலும் நீ 4 சாட்சி இல்லை, அவளோட வாழ்ந்தா வாழ்வான் அவன், நடக்குமா இது? அவனை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை பிரச்சனை சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால ஒரு கணவன் வந்து மனைவி அந்த மாதிரி ஒரு தகாத இதுல பார்த்ததாக வந்து சொல்றான். பார்த்தும் இருக்கலாம், பொய்யும் சொல்லலாம். நான் என் மனைவி இந்த மாதிரியான இருக்கும்போது நான் பார்த்தேன். அப்ப என்ன செய்யணும்? இதை வந்து இது ஒரு 2 பேர் குடும்ப பிரச்சனை வந்து சம்பந்தப்பட்டுருச்சு. அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது? சூரத்து நூருல இவனையும் சத்தியம் பண்ண சொல்லுது, அவளை சத்தியம் பண்ண சொல்லுது. எப்படி சத்தியம் பண்ண? இவன் அல்லாஹ் மேல ஆணையாக நான் வந்து இவளை இந்த மாதிரி பார்த்தது உண்மை, 4 தடவை சொல்லணும். அஞ்சாவது தடவை சொல்லணும், ஒல் ஹாமிசத்த அன்ன கலபல்லாஹி அலைஹா இன்கான மினல் காதிபீன், நான் வந்து பொய்யனாக இருப்பேனேயானால் அல்லாஹ்வுடைய சாபம் வந்து அவள் மீது என் மீது இறங்கட்டும். நான் வந்து பொய்யனா இருந்தா இந்த ஆம்பளை சொல்லணும். எப்படி சொல்லணும்? 4 தடவை சத்தியம் பண்ணி நான் சொல்றது உண்மை, நான் சொல்றது உண்மை, நான் சொல்றது உண்மைன்னு சொல்லி இது அல்லாஹ் மேல ஆணைன்னு 4 தடவை சொல்லணுமா. அஞ்சாவது தடவை என்ன செய்யணுமா? நான் வந்து பொய்யனா இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் அப்படின்னு இவன் சொல்லிடுவான். இவன் சொன்ன உடனே இது கன்ஃபார்மா 4 பேரும் சத்தியம் பண்ணிட்டாங்க இல்லையா, உடனே அவளை தண்டிக்கணும். அவளை தண்டிக்க இயலுமான்னா அவளுக்கு மார்க்கம் வாய்ப்பு கொடுக்கிறது. 4 சாட்சி கொண்டு வரல, உன் மேல பழிய சொல்றான், நீ என்னமா சொல்ற, நானும் சத்தியம் பண்றேன், இதே மாதிரி பண்ணு. எப்படி பண்ணு? அல்ல மேலானே நான் அந்த மாதிரியான தொடர்பு வச்சுக்கிறல, தப்பு போய் சொல்றாரு, நான் சொல்றதா உண்மை என்று என்ன செய்யணும்? அவளும் 4 தடவை சொல்லிவிட்டு நான் வந்து பொய் சொன்னேனால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் அவளும் சொல்லணும். அப்ப வந்து பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். இது சூரத்து நூர்ல அல்லாஹ் என்ன செய்யறான்? வந்து உள்ளதீன யர்மூன அஸ்வாஜஹும், யார் தங்கள் மனைவியின் மீது பழி சுமத்துகிறார்களோ, உலம் யகுல்லஹும் சுஹதாவு இல்லா அம்புசுஹும், அவங்களை தவிர அவர்களுக்கு வேற சாட்சியே இல்லையோ, இப்ப ஷஹாதத்து அஹதிஹிம் அர்பா ஷஹாதாத்தின் பில்லா, அவர்கள் வந்து ஒருத்தர் வந்து 4 தடவை சாட்சி சொல்லிவிட்டு 5வது தடவை சாபத்தை கோர வேண்டும். அப்ப முஸ்லிம்களுக்குள்ள இந்த மாதிரி நாசமா போ, யாரு பொய்யரோ, முஸ்லீம் குறிப்பிட்டு சாபம் கூடாதுன்னு சொல்லலாம். எவன் பொய்யன் அவன் மீது சாபம் உண்டாகட்டும் கேட்கலாமான்னா அப்படித்தான் கேட்கணும்னு மார்க்கம் சொல்லுது. 2 பேரும் பஞ்சாயத்து வரும் பொழுது இவனு என் மேல சாபம் உண்டாகட்டும் அவளும் சாபம் உண்டாகட்டும் கேட்ட பிறகு அந்த நிமிஷத்தோட அவங்க என்ன செஞ்சிருவாங்க, கணவன் மனைவிங்கிறவர்கள் பிரிஞ்சு விடுவார்கள். அப்புறம் கியாம நாள் வரைக்கும் இவன் சேர முடியாது. தலாக்கு விட்டுட்டு சேர்ற மாதிரி, குலா விட்டுட்டு சேர்ற மாதிரி எல்லாம் அவங்க சேர்வதற்கு என்ன இல்ல, மார்க்கத்துல அனுமதி கிடையாது. இப்படியாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது வந்து ஒரு முஸ்லீம் முஸ்லீம் மேல சாபம் விடலாமான்னா இது பொய்ய உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. அதான அல்லாட்ட ஒப்படைக்கணும். நான் சொல்ற பொய்யா நீ சொல்ற பொய்யான்னு வந்துருச்சு. இது என்ன குடும்ப பிரச்சனை, இந்த மார்க்க பிரச்சனை, கொள்கை பிரச்சனையா இது? கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வந்து தர்காவுக்கு போகலாமா மதுஹப் உண்டாங்கிற பஞ்சாயத்தா இது? என் பொண்டாட்டி தப்பா நடத்த உள்ளவங்கிறது பஞ்சாயத்து. இது உலக விஷயம், இது சொந்த விஷயம், பர்சனல் விஷயம். பர்சனல் விஷயத்துக்காக வேண்டி என்ன செய்யலாம்? நான் சொல்றது பொய்யா நீ சொல்றது பொய்யான்னு ஒருத்தர் ஒருத்தர் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குமே ஆனால் செய்யலாம்னு நல்லா சொல்லித்தானே தர்றான். அதாவது இந்த சபிக்கலாமா, முஸ்லீமை எப்படி சபிக்கிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலாக இந்த இதை டைவர்ட் பண்ணி விட பாக்குறாங்க. அதனால வந்து முபாலாங்கிறது வந்து அந்த குர்ஆனுடைய கான்செப்ட் வச்சு பார்த்தோம்னு சொன்னா அது வந்து பொய்யர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர அது வந்து இந்த கொள்கை கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் உள்ளதுன்னு சொல்லக்கூடாது.
கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் இறங்குனா கூட அது வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் உள்ளது கிடையாது, எப்பவுமே உள்ளதுங்கிறத நம்ம விளங்கிக்கணும். அதே நேரத்துல முபாஹலா பண்ணுனா அதுக்கு பார்க்கணும்ல என்ன நடக்கும், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அல்லாட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அல்லாஹ் என்ன செய்வான் நமக்கா தெரியும். யா அல்லாஹ் அந்த பொய்யர்கள் மீது லானத்து உண்டாகட்டும் நம்ம சொல்லிவிட்டோம். அல்லாஹ் என்ன செய்வான், அதுக்குரியதுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட்டை கொடுப்பானோ கொடுப்பான். அல்ல உலகத்துல ஒண்ணும் இல்லாம கூட அல்லாஹ் என்ன செய்வான், விட்டுறவும் செய்வான். அல்ல உலகத்துல சில சோதனைகளை கொடுத்து அவங்கள இது பண்ணவும் செய்வான். அல்லது வந்து அவங்களுக்கு மறுமையில பயங்கரமான தண்டனை சித்தப்படுத்தி வச்சுக்கிறவும் செய்வான். ஆனால் என்ன செய்யறது, இது ஒரு இந்த துணிந்து யாரும் பொய் சொல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி இது உதவுதுங்கிறது அடிப்படையில தான் இது செய்யலாமே தவிர, ஆனா முபால செஞ்சிட்டோம்ல அழிஞ்சு நாசமாயிருவாருன்னு சொல்ல நான் அல்லாவா, அது சொல்ல முடியாது. முபால செஞ்சதுனால அப்படி இன்னும் யார் பொய்யரோ அவர் அப்படி ஆகி விடுவார்னு சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய லானத்து எந்த விதமாக இருக்கும் என்பதற்கெல்லாம் எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் கேரண்டி. அது போக நம்மள லானத்து கேட்கிறோம், மனசார கேட்டா தானே அது வந்து லானத்து வரும். இப்ப நானே பொய்யன்னு வச்சுக்கிறோமே, பொய்யன் வரும்போது நானே உள்ளுக்குள்ள எல்லாம் தெரியாதானே வந்துட்டேன், மனுஷர் நிர்பந்தத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு செஞ்சா அது வந்து பிரார்த்தனை ஆகுமா? அது அப்படி எத்தனை பேர் முபாலா பண்ணாலும் யார் கண்டுபிடிக்கிறது? இது உலகத்துக்கு சொல்றோமே தவிர இதனால என்ன ஏற்படும்ங்கிறது ரப்புக்கு மட்டும் தான் தெரியும். அவன் யாரு கரெக்டா உண்மையாக பிரார்த்தனை செய்யறா, யாரு பொய் சொல்றா, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறா நல்லா விளங்கி அதுக்கு தகுந்தவாறு அவன் என்ன செய்வான், ஜட்ஜ்மெண்ட் வழங்குவான். அதனால நான் முபாஹலா செய்து விட்டால் நான் ஜெயித்து விடுவேன், முபாஹலா தோத்து விடுவார்லாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் நான்னா உலகத்துல என்ன செய்வான், அதுக்குரிய ரிசல்ட்.